பறை நம் தமிழர்களோட ஆதி இசைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முன்னெல்லாம் சாதி அடையாளமா பார்க்கப்பட்டு துக்க வீடுகள்ல மட்டுமே ஒலிச்சுக்கிட்டு இருந்த பறை இசையோட நிலை இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருந்தாலும் இப்போ வரைக்கும் பறை இசைக்குன்னு ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்காம தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் தமிழர்களோட ஆதி கலை வடிவமான இந்த பறை இசைக்கு மணிமகுடம் சூற்ற விதமா ஒரு அருமையான நிகழ்வு கோயம்புத்தூர் isha yoga மையத்துல அரங்கேறி இருக்கு. நம்ம தமிழ் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கொண்டாடுற வகையில isha தமிழ் தெம்பு நடந்துச்சு. இதுல தமிழ் பண்பாடு குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துற வகையில கவிதை, கட்டுரை, ஓவியம், கோலம் மற்றும் பறை இசை போட்டிகள்லாம் நடந்துச்சு. இதுல குறிப்பா ஆதியோகி முன்னாடி மிக பிரம்மாண்டமா நடந்த அந்த பறை இசையோட போட்டி அங்க வந்திருந்த பல பேரோட கவனத்தை ஈர்த்துச்சு. பறை இசைக்குன்னு பிரத்யேகமான போட்டி இதுவரைக்கும் வேற எங்கேயும் இவ்வளவு பெருசா நடந்துச்சான்னு தெரியல. ஆனா இதை கையில் எடுத்து இவ்வளவு வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கிற ஈஷாவுக்கு பல தரப்புல இருந்தும் பாராட்டுகள் குவிந்த வண்ணமா இருக்கு.
பறையாட்ட போட்டிங்கிறதே எங்களுக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. இது நாள் வரையும் ஒரு கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக தான் ஒவ்வொரு காலேஜ்லயும் நாங்கள் போய் பண்ணியிருந்திருக்கோம். இது வந்து ரொம்ப ஒரு புது ஐடியாவா இருந்துச்சு. அதனால அட்லீஸ்ட் நாங்கள் வந்து ஜெயிக்கிறோமோ இல்லையோ பார்ட்டிசிபேட் ஆச்சும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் வந்தோம்.
இது வரைக்கும் வெளியே வந்து இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை. இது வந்து பண்ணுறதுனால கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்கண்ணா. இது வரைக்கும் பறை வந்து மொதல் அந்த காலத்தில் வந்து பின்னோக்கி இருந்துச்சுங்க. இப்போ வந்து தலைமுறை மாற மாற கொஞ்சம் நாங்கள் எங்கள் தலைமுறை அதுக்கடுத்து இன்னொரு தலைமுறை வர வர கொஞ்சம் மேலே வந்திருக்குங்க.
இந்த பறை இசை போட்டியில முதல் மூன்று இடங்களை பிடிச்ச குழுக்களுக்கு முப்பத்தி மூன்றாயிரம், இருபத்தி இரண்டாயிரம், பதினோராயிரம்னு ரொக்க பரிசுகள் கொடுத்து அவங்கள கௌரவிச்சாங்க. இந்த பறை இசை போட்டியில நடுவர்களா முன்னோடி பறை இசை கலைஞர்கள் கலைமாமணி பனையூர் ராஜா, கலை வளர்மணி செல்வராணி, கலை சுடர்மணி மின்னல் மூர்த்தி இவங்கெல்லாம் முக்கிய நடுவர்களா இடம்பெற்றாங்க. கலைகளுக்கு சாதி, இனம், மொழி, தேசம்ங்கிற எந்த எல்லைகளுமே கிடையாது. அந்த வகையில எல்லையற்ற பரப்பொருளா போற்றப்படுற ஆதியோகி சிவன் முன்னாடி ஆதி பறை இசைக்கு இதை விட தகுந்த அங்கீகாரம் கிடைச்சிட முடியாதுங்கிறதா பொதுமக்கள் மற்றும் கலை ஆர்வலர்களோட கருத்தா இருக்கு.
ஆதிக்க சக்தியால் அழிக்கப்பட்டு வரும் பறை இசையின் குருதி தெறிக்க கூறுகிறோம். பறை சாதியின் இசை அல்ல, தமிழினத்தின் இசை.